ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
வாயின் உயிரே, சில வீடுகளுக்கு சென்றால் ஒரு தெய்வீக அமைதி இருக்கிறது. மனம் கொஞ்சம் நிம்மதியாக விடுகிறது. நம்மை நாமாக உணர வைக்கிறது. அந்த அமைதியின் பின்னால் சில சமயம் ஒரு புனித ஆத்மா இருக்கக்கூடும். அந்த வீடு புனிதமாக ஆகிவிடுகிறது. இன்று நாம் பார்க்க போகும் அந்த தெய்வீக சக்தி யார் தெரியுமா? யாரு? நம்ம saiappa தான். ஹே பக்தர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் உங்கள் வீட்டில் சாய்பாபா இருப்பதற்கான தெய்வீக அறிகுறிகள். இதை பார்த்து ஒரு ஆன்மீக பயணமாக இருக்கும் இந்த வீடியோ. அதில் உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் இருக்கும். ஒரு திறந்து பாருங்க, ஃபுல்லா பாருங்க வீடியோவை. பாபாவின் உருவம் உங்கள் வீட்டில் தானாக வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? சிலர் baba உருவத்தை வீட்டில் வைக்க திட்டமிட்ட மாட்டார்கள். ஆனால் யாராவது ஒரு உறவினர், ஒரு நபர் திடீரென்று ஒரு baba படத்தை சிலையோ வாங்கி தருவார்கள். அது ஒரு அழைப்பு. சாய்பாபாவிடமிருந்து உங்களுக்கு அழைக்கிறார் என்று அர்த்தம். நான் வந்து விட்டேன், உன் வீட்டில் நிரந்தரமாக தங்க போகிறேன் என்று baba சொல்வது போல். baba தொடர்பான சின்னங்கள் திரும்ப திரும்ப காணப்படுகிறதா? ஒரு நாளில் 3 இடத்தில் omsairam, Sai Baba sticker, ஒரு கார் பின்னால் சாய்பாபா ஸ்லோகோ, இது எல்லாம் துரதிர்ஷ்டம் அல்ல, இது ஒரு அழைப்பு. நீங்கள் எதையாவது தீர்மானிக்க மறுத்து தயங்கி கொண்டிருக்கும் வேளையில் baba நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று நம்பிக்கையை தருகிறார். எனவே உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கிற போது நம்ம சாய்பாபாவோட ஸ்டிக்கரோ, சாய்பாபா படத்தையோ, சாய்பாபா ஓம் சாய்ராம் என்ற எழுத்தையோ நம்ம பார்த்தோம்னா மனசு எவ்வளவு திருப்தி அடைகிறது. கனவிலும் baba வருகிறாரா? நாம் கனவில் வந்தால் நிச்சயமாக ஒரு விஷயம் நடக்கும். baba சொன்ன வார்த்தை. baba கனவு வரும்போது கூட அவர் ஒரு வார்த்தை பேசாமலே போனாலும் அது அருளின் அடையாளம். அவர் தாமதிக்கலாம், ஆனால் கைவிட மாட்டார் என்று. baba பாடல் சற்றும் எதிர்பார நேரத்தில் கேட்கிறதா? ஒரு நேரம் நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது யாரோ அருகில் பஜனை வைக்கிற மாதிரி தோன்றும். omsairam omsairam என்று ஒரு மென்மையான பாட்டு, அது நேரடியாக baba அழைக்கிறார் என்று அர்த்தம். உங்கள் பிள்ளைகள் வாக்கியம் கூட பேசாத குழந்தைகள் பாபாவுடன் பேசுவது போல் நடந்து கொள்கிறார்களா? அந்த baba மாமா எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தார். இது குழந்தையின் கற்பனை அல்ல. baba குழந்தைகளுடன் மிக விரைவாக பேசுகிறார் என்று அர்த்தம். அவர்களின் தூய்மையான உள்ளத்தை அவர் வாசிக்கிறார் என்று அர்த்தம்.
சாம்பிராணி போடவில்லை, ஆனால் சாம்பிராணி வாசனை வீடு முழுக்க பரவிவிட்டது. அல்லது ஒரு அழகான ஒளிவட்டம் சாய்பாபா பின்னால் தெரிகிறது. இது சாதாரணம் அல்ல, இது ஒரு சன்னதி, அதனால் இப்படி தெரிகிறது. மனதில் திடீரென்று அமைதி பிறக்கிறது. ஒரு கவலையான முடிவு எடுக்கும் நினைக்கும் போது திடீரென்று உங்கள் உள்ளம் அமைதியாகிறது. அந்த அமைதி பாபாவின் வழிகாட்டுதல். அவர் அமைதியாக தான் பேசுவார், ஆனால் அவருடைய பதில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். பிரார்த்தனைக்கு பதிலுக்கு தெளிவாக வருகின்றன. சில நேரங்களில் baba என்னை ஏன் ஏமாற்றுறீங்க என்று நீங்க கேட்கலாம். கேட்ட உடனே அதே நாளில் ஏதாவது ஒரு நபர் வந்து நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், சாய்பாபா இருக்கிறார் என்ற சொல்லை கேட்டுவிட்டு பேசுவார். இது தெய்வீக பதில். பிரார்த்தனை கேட்கப்பட்டது, பதில் வந்தது என்ற அர்த்தம். அந்த நபரை சாய்பாபா தான் அனுப்பி வைத்தார் என்ற அர்த்தம். நீங்கள் baba மீது அதிக நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள், காரணமே தெரியாமல். baba மீது ஒரு ஈர்ப்பு, ஒரு காரணம் இல்லாமல் அவர் படம் பார்த்தாலே கண்களில் கண்ணீர் வருகிறது. இதுவே மிகப்பெரிய அறிகுறி. அவர் உங்கள் வீட்டில் உள்ள சேர்ந்துட்டாருன்னு அர்த்தம். நீங்க சாய்பாபா இந்த அறிகுறியெல்லாம் உங்களுக்கு தோணுன்னா சாய்பாபா வந்து உங்க வீட்டுல இருக்காருன்னு அர்த்தம். பக்தர்களே, சாய்பாபா உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்றால் அதை விட பெரிய ஆசீர்வாதம் ஒன்று. பதிவை பார்த்து முடிச்சு விட்டு நீங்க வந்து சாய்பாபா படத்தையோ இல்ல சாய்பாபா சிலையோ ஒரு நிமிடம் போய் பாருங்க. உங்களுக்கு அதிலிருந்து ஒரு ஸ்மைல் கிடைக்கும். அதுதான் சாய்பாபாவின் முடிவு. பக்தர்களே, சாய்பாபா உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்றால் அதை விட பெரிய ஆசீர்வாதம் ஒன்றும் இல்லை. அவர் இருப்பது உங்களை பாதுகாக்க, வழிகாட்ட மற்றும் உங்களை மாற்ற. உங்கள் குடும்பம் ஒரு கோயிலாக மாறும். உங்கள் மனம் அதில் பெரிய ஒரு முக்கிய ஸ்தலமாக இருக்கும். அவரை வரவேற்க ஒரு பூ, ஒரு பூஜை தேவையில்லை. உங்கள் மனசு தூய்மையாக இருந்தாலே போதும். பக்தியுடன் சொல்லுங்கள் ஓம் சாய்ராம் என்று. அவர் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருப்பார். எனவே இந்தந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் சாய்பாபா இருக்கிறார் என்பதை நம்பலாம். எனவே இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டதா? அப்படி நடந்திருந்தா கமெண்ட்ல ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. omsairam, jaisairam. Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி பல வீடியோக்களை நம்ம பார்ப்போம்.
ॐ साई नमो नमः। श्री साई नमो नमः। जय जय साई नमो नमः। सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः। श्री साई।